Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெறும் ரெண்டு முட்டையும் ரெண்டு ப்ரெட்டும் வச்சு ஒரு டேஸ்டியான கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரெண்டு பிரெட் ஸ்லைசஸ் எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்துட்டு ப்ரெட்டு நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட் இதில் இருக்கிற தண்ணி நல்லா உறிஞ்சின பிறகு இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ப்ரெட்டு ஈரப்பதமாக இருந்தால் போதும். இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இதோடவே வேக வச்ச ரெண்டு முட்டையை தோல் உரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது மாதிரி சீவலில் இதை நல்லா துருக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரெண்டு முட்டையும் இது போல் நான் துருக்கி எடுத்திருக்கேன். இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அதாவது நாலு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ப்ரெட்டில் இருக்க ஈரப்பதமே சரியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேண்டாம். இதை நல்லா பிசைஞ்சு மட்டும் எடுத்துக்கோங்க. பிசைஞ்ச பிறகு கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எப்படி கட்லெட்டுக்கு ரெடி பண்ணுவோமோ அதே போலே இதில் நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது போல் கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் குத்திங்கன்னா அழகாக ரெடி ஆகிடும். இதை நல்லா ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் மற்ற மாவையும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லா க கட்லட்டையும் திருப்பி விட்ட பிறகு இன்னொரு பக்கம் நல்லா சிவந்து வந்த பிறகு இதை திருப்பி விட்டு வெளியே எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான ஒரு snacks receipe.
அவ்வளவுதாங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், கட்லெட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.